வீரக்கடவுள் மூலக்கரை என் வெங்கடேச பண்ணையார் 58வது ஆண்டு பிறந்த நாள் விழா பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வரும் திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் பாடி வட்டார நாடார் சங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறார். நிகழ்ச்சி ஏற்பாடு அகில இந்திய மூலக்கரை என் வெங்கடேச பண்ணையார் பேரவை மாநில தலைவர் பாடி சரஸ்வேல்குமார் அவர்கள். குளித்தலை அருகே கோட்டமேட்டில் 6 ஊர்களை சார்ந்த பொதுமக்கள் சார்பில் மாபெரும் எல்கை பந்தய போட்டி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே புதுப்பாளையம், கோட்டைமேடு, எம்ஜிஆர் நகர், 700 மங்கலம், மேலக்குட்டப்பட்டி, கீழக்குட்டப்பட்டி ஆகிய 6 ஊர் பொதுமக்கள் சார்பில் தொடர்ந்து 10ஆம் ஆண்டு மாபெரும் எல்கை பந்தய போட்டி நடைபெற்றது. இதில் மாடுகளுக்கான சிறிய மாடு, ஒத்தை மாடு, இரட்டை மாடு, குதிரைகளுக்காக புதிய குதிரை, பெரிய குதிரை, சைக்கிள் ரேஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் போட்டியினை கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இந்த எல்கை பந்தய போட்டிகளில் காளைகள் மற்றும் குதிரைகள் எல்லைக்கோட்டில் இருந்து சீறி பாய்ந்தன. சிறிய மாட்டிற்கு 3 மைல், பெரிய மாட்டிற்கு 6 மைல், இரட்டை மாட்டிற்கு 8 மைல் தொலைவும், சிறிய குதிரைக்கு 8 மைல் தொலைவும், பெரிய குதிரைக்கு 10 மைல் தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட காளைகள், குதிரைகள் கலந்து கொண்டன. இந்த எல்கை பந்தய போட்டியில் வெற்றி பெற்ற குதிரை மற்றும் காளை உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள் வழங்கப்பட்டன. மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.